மணிப்பூரில் பழங்குடியின பெண்கள், சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் சம்பவத்தை கண்டித்து பொள்ளாச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மணிப்பூர் மாநிலத்தில் பழங்குடியின பெண்கள் மற்றும் சிறுபான்மை மக்கள் மீது தாக்குதல் நடத்தும் சம்பவத்தை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்காத மத்திய அரசை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் அக்கட்சியின் மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மணிப்பூரில் பழங்குடியின பெண்கள் மீது தாக்குதல் நடத்தியும் பெண்களை மானபங்கப்படுத்தும் சம்பவத்தை கண்டித்தும் சிறுபான்மை மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் கட்டுப்படுத்த தவறிய மத்திய அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அக்கட்சியின் மாவட்ட துணைத் தலைவர் என் எம் கந்தசாமி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், இந்தியாவில் எல்லோரும் இந்துக்களாக இருந்தாலும் இந்துத்துவாவை பின்பற்றுகின்ற இந்துக்கள் யாரும் இல்லை. அதேபோல மத வேறுபாடுகள் இல்லாமல் இருப்பவர்கள்தான் இந்தியாவில் அதிகளவில் உள்ளனர். ஆனால் மணிப்பூரில் மதவெறியர்கள் கூட்டம் ஒரு பிரிவினரை வெட்டி சிதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான கோவில்களை இடித்து வருகின்றனர். இதனை மத்திய அரசு கண்டிக்கவில்லை. ஒரு முறை கூட பிரதமர் மோடியோ அமைச்சர் அமித்ஷாவோ நேரில் சென்று பார்க்காதது கண்டிக்கத்தக்கது. மணிப்பூரில் நடைபெறும் கலவரத்தை மத்திய அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தெரிவித்தார்.
மத்திய அரசு, மோடி அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. கைது செய், கைது செய், அதானியை கைது செய், அதானியை கைது செய். மத்திய அரசு, மோடி அரசு, மக்களின் பொதுத்துறை சொத்துகளில் பணங்கள் கொள்ளை போகுது. காப்பாற்றாதே, காப்பாற்றாதே, வன்முறையாளர்களை காப்பாற்றாதே. மோடி அரசு, மோசடி அரசு.